தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 9:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில், அதாவது வட இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் நேற்றுக்கு நிலவி வந்த அந்த Ditwah புயல் அமைப்பானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசை தற்போது அப்படி பார்க்கும் பொழுது தென்கிழக்கு கிழக்கு திசையாகவும் இப்படி மாற்றி மாற்றி தன்னுடைய திசையை மாற்றி அமைத்துக்கொண்டே மேற்கு வடமேற்கு திசையாக தமிழக கரை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நம்ம கடந்த கால அறிக்கையில் சொல்லியிருக்கோம். இதற்கு உயரழுத்தத்தின் பிடிகள் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது தெற்கு நோக்கி தள்ளும், இது வடக்கு நோக்கி முன்னேறினாலும் அது வட தமிழகம் வரைக்கும் சென்று அது அதற்கு மேலே போகிறதுக்கான ஒரு லிமிட் இல்லைன்றது நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நம்ம கடந்த கால அறிக்கையில் பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஊடகங்களில் வந்து சில இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதாவது யூட்டன் போடும், எட்டு போட போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எதன் ரீசன் அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு. உயரழுத்தம் இருக்குது, எங்கே போனாலும் அது வந்து தள்ளும். அப்போ தள்ளுன்னும் போது இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு ஆனது இப்போ தற்பொழுது இருக்கக்கூடிய மணி நேரங்களில் புதுச்சேரிக்கு இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு வந்து ஒரு புயலாக, ஒரு மார்ஜின் புயலாக இருந்த ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இப்போ இதன் காரணமாக விடியற் காலையெல்லாம் பார்த்திங்கன்னா வடகடலோர பகுதிகளுக்கு ஒரு காற்று வந்து சற்று பலமாக தரைக்காற்று வீசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ இந்த நிகழ்வானது புதுச்சேரிக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி புதுச்சேரி ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அப்படியே வரக்கூடிய மணி நேரங்களில் இன்னும் கூடுதலாக மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து தமிழகம், வட தமிழகத்தின் ஊடாக இது வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல அது போயிட்டு வடக்கு நோக்கி செல்லக்கூடிய, அதாவது தெற்கு ஆந்திர கரையோரம் போனாலுமே அது அந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக மீண்டும் தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இதன் காரணமாக நேற்றைக்கெல்லாம் பார்க்கும் பொழுது அதிகபட்சமாகவே டெல்டா மாவட்டங்கள் பகுதிகளான மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தின் செம்பனார் கோவிலில், இது வந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் சொல்கிறேன், செம்பனார் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா 172 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, மயிலாடுதுறை 143, சீர்காழி 140, அணைக்கரை சத்திரம் 97.4, மணல்மேடு 94, தரங்கம்பாடி 70.01. அடுத்தபடியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக 154 மில்லிமீட்டர் நாகப்பட்டினம், திருப்பூண்டி 130, கோடியக்கரை 118 மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி 117, வேதாரண்யம் பகுதிகள் 116, திருக்குவளை 113 மில்லிமீட்டர். இப்படி டெல்டா மாவட்டங்களின் பல இடங்களில் கனமழை, மிக கனமழை வரைக்குமே கொடுத்த நிலையில் வடகடலோர மாவட்டங்களுக்கும் நேற்றைக்கு மழைப்பொழிவை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிகழ்வு மேலும் வடக்கு வடமேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பட்சத்தில் இன்னும் இன்றைக்கும் கூடுதல் பரப்பில் வட மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் சரி, வட உள்புற மாவட்டங்கள் வரைக்கும் சென்று இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிகழ்வு வட இலங்கையை ஒட்டி, அதாவது டெல்டா கரையை ஒட்டி இருக்கும் பொழுது இந்த நிகழ்வின் காரணமாக மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தின் பகுதிகள் தொடங்கின அந்த தென் மாவட்ட கடலோர பகுதியில் தொடங்கின மழைப்பொழிவு அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வரைக்குமே சென்று அங்கே தென்மேற்கு பகுதிகளுக்கு வரைக்குமே, அதாவது திண்டுக்கலுக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சற்று கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு அமையப்பட்டிருந்தது. தேனி, திண்டுக்கல், இப்படி மதுரை, விருதுநகர் போன்ற உள் மாவட்டங்கள்லையும் சரி. அதனைத் தொடர்ந்து வட உள்புறம் மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்களான ஈரோடு மாவட்டங்கள், நீலகிரி போன்ற பகுதிகளுக்கு லேசான, நீலகிரி மன்னிக்கவும் நீலகிரியில் ஈரோடு பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள் லேசான மிதமான அப்படின்ற மாதிரி தெற்கு தென்கிழக்கு புறமாக வரக்கூடிய இடங்களுக்கு சற்று கூடுதலாக மழைப்பொழிவு அமையப்பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. இப்போ இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை நோக்கி நகரும் பட்சத்தில் இன்னும் கூடுதல் பரப்பில் இன்றைக்கு வடகடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், இப்படி இன்னும் உள் மாவட்டம் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே ஒரு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ தற்பொழுது இந்த நிகழ்விற்கு காற்றான திசை போக்குகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்றது பார்க்கும் பொழுது கிடைக்கப்பெறுகின்ற காற்று என்பது பாகிஸ்தான் தரைவழி பகுதிகளிலிருந்து இறங்கக்கூடிய காற்றானது அப்படியே எங்கள் அரபிக்கடல் வழியாக வந்து இந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு காற்றாக குளிர்விக்கும் காற்று அமைப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாலத்தீவிற்கு வட மேற்கு புறமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சுழற்சியானது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதியில் நிலவடக்கூடியது. இது வந்து அப்படி சுற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அப்படியே தொடர்ச்சியாக நிலநடுக்கோட்டு வழியாக பயணிக்கக்கூடிய அந்த காற்று இந்த நிகழ்விற்கு நீராவியை கொண்டு வரக்கூடிய காற்றானது தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு நிகழ்வு கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வின் சுற்றி கொண்டு இந்த தெற்கு நீராவி காற்று இந்த ஏற்றத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் வடகிழக்கிலிருந்து குளிர்விக்கக்கூடிய ஒரு காற்றும் ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவ்வப்பொழுது வட துருவ குளிரலை காற்றும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இன்னும் மேலும் இந்த நிகழ்வு இந்த ஏற்கனவே சொல்லியாச்சு, நம்ம வந்து செயலிழந்து தான் கரை கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் நேற்று நள்ளிரவே அது வந்து பார்த்திங்கன்னா செயலிழக்க தொடங்கியிருக்குன்னு சொல்லலாம். நேற்றுக்கெல்லாம் 65 கிலோமீட்டர் தொலைவு காற்று கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 55 to 50 அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது என்ன கேட்டிங்க அப்படின்னா இது ஒரு தாழ்வு மண்டலம் என்ற நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நாம் சொல்ல முடியும். இன்னும் அது வந்து அவங்க வரக்கூடிய மணி நேரங்களில் அதை அறிவித்துருவார்கள் IMD reports அடிப்படையில். இன்னும் பார்த்திங்கன்னா பரவலான தமிழக மாவட்டங்கள், அதாவது வடகடலோரம் தொடங்கின மழைப்பொழிவு அப்படியே உள்புற மாவட்டங்களும் பரவலான பகுதியில் மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய நிலையில் படிப்படியாக இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தெற்கு நோக்கி தெற்கிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவு குறைந்து கொண்டே வரக்கூடிய மழைப்பொழிவு வடக்கில் தீவிரமடைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தெற்கு ஆந்திர கரையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா அது காற்றின் ஏற்றம் இருகாற்று இணைவுகள் எல்லாம் கொண்டு சேர்ந்து தெற்கு ஆந்திர பகுதிகளில் இணையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து மழைப்பொழிவு அங்கே தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது மேலும் போயிட்டு அந்த வடக்கு சொல்லக்கூடிய தரத்தில் இருக்கும்பொழுது உயரழுத்தத்தின் தாக்கத்தினால அது தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் இது செயலிழந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மழைப்பொழிவு இப்போது குறைந்து இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு சில இடங்களில் இன்னும் ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது வந்து எந்த மாதிரி அது நோக்கி திரும்ப வந்து ரிட்டர்ன் வருது அப்படின்னு பார்க்கணும். அது வந்து புதுச்சேரிக்கு ஒட்டிய பகுதிகளில் மீண்டும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுதான் வந்து எட்டு போடுது, யூட்டன் போடுதுன்னு சொல்கிறாங்க. இது எது எப்படியோ வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி வட தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கரையை தொட்டுக்கொண்டே சென்று அது மீண்டும் அதாவது சுழன்று அடித்து மீண்டும் அதனுடைய தாக்கத்தின் அந்த உயரத்தின் தாக்கத்தின் காரணமாக மீண்டும் தெற்கு நோக்கி தள்ளப்படும். நம்மளுடைய அறிக்கையில் நம்ம கடந்த கால அறிக்கையில் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். பார்க்காதவர்கள் சென்று பார்க்கலாம் நம்ம வந்து எந்த மாதிரி அறிக்கை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றது. கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களில் இன்றைக்கும் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதனை தொட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.